ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான side dish panner butter masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கங்க. அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா செவந்து வரட்டுங்க. அப்போ தான் இந்த பன்னீர் பட்டர் மசாலா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இதை வதக்கி அரைக்க தாங்க போகிறோம், அதனால் இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினா போதுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு ஏலக்காய், ஒரு எட்டு முந்திரி சேர்த்துக்கலாங்க. முந்திரி ஃபஸ்ட்டே சேர்க்க வேணாங்க, வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஏன்னா முந்திரி ஒரு மாதிரி கருகிடுங்க, அது ஃப்ளேவரே வேறு மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த ரெசிபிக்கு வந்து கண்டிப்பாக முந்திரி சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் இந்த கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். முந்திரி இன்னும் வேணுனாலும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா உருகுனதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு கிடைக்குங்க. அதனால தான் இப்படி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீரி சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூள் சேர்க்கறதால இப்போதைக்கு ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருந்தேங்க. இப்போ வெங்காயம் வதங்குற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதும் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க கிரேவி, அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். நம்ம சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம முந்திரி சேர்த்து அரைச்சிருக்கிறதால அந்த கிரேவி வந்து நல்லாவே திக்காக இருக்கும். அதனால் நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்தளவுக்கு நல்லா கொதிச்சாதாங்க அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் இல்லாமல் கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ நான் இரநூறு கிராம் பன்னீர் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பன்னீர் சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் கஸ்தூரி மேத்தி லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்குங்க. கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆகிருக்கு. இந்த டைமில் நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்த்து மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா பட்டரெல்லாம் உருகி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. பன்னீரும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் சேர்த்தணும் அப்படின்னா அதனுடைய ஃப்ளேவர் மாறிடும். அதுக்காக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துனோடனே கிரேவி இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகுங்க. இந்த மாதிரி லைட்டாக மட்டும் கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விட்டுட்டு உடனே சர்வ் பண்ணாமல் மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அந்த ஹீட்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. நமக்கு பன்னீர் பட்டர் மசாலா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போல்லாம் வீடியோ போடணும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பன்னீர் பட்டர் மசாலா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.